சரிதான், சாதிக்க வேண்டியது இருக்குதான். என்னை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் மட்டுமே கல்வி அப்படிங்கிறத நான் ஏற்கலை. நீங்கள் விரும்பியதை படிக்கவே முடியாது. பிள்ளைகள் விரும்பி கற்கிற கல்வியை கொடுக்க வேண்டியது அரசின் முதன்மையான கடமை. அதை கொடுக்க மறுப்பது பெரிய கொடுமை. அது அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த அரசு. அதனால தம்பி சொல்றது சரிதான். அதுக்காக நீட்டில் நம்ம நீட்டில் எழுதி மருத்துவராக முடியுங்கிறதுக்காக உயிரை மாய்த்து கொள்ளுகிறதெல்லாம் ரொம்ப மன வலியை தருது. நாங்கள் என்ன இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பகையா?
நான் தனிச்சு நிக்க போறதா சொல்றேன்.
அண்ணன் தம்பி தான் நாங்கள் ரெண்டு பேரும்.
இல்ல சார்,
அவரை எதிர்த்து போடுறதுக்காக நாங்கள் கட்சி ஆரம்பிச்சு வேலை செய்கிறேன்னு நினைக்கிறீங்க?
அவரை எதிர்க்க வேண்டிய சூழல் வந்துருச்சுல சார். ஜனநாயக போட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, தனிப்பட்ட போட்டி இல்ல.
நான் கேட்குறது உங்களுக்கு vijay வருவார் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு தான் நான் கட்சி ஆரம்பித்து 15 வருஷமாக போராட்டிருக்கேன் நினைக்கிறீங்களா?
இல்ல நீங்க தேர்தல் சார், குறிப்பா மாநிலங்களவை எம்பிக்களா கமலஹாசன் போறாரு. வைகோவுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கலாம். நிறைய தமிழ் தேசியவாதி என்ன சொல்றாங்கன்னா, வைகோவை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கலாம், ஏன்னா அவர் ஒரு தகுதி வாய்ந்த நபர் அப்படின்லாம் பதிவுகள் இடுறாங்க. உங்க கருத்து என்ன? ஏன்னா புதுமுகத்துக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க நிறைய.
இல்லை, இப்போ அது வந்து திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு பெரிய அது கட்சி, அவங்க கட்சி தலைமை தான் முடிவெடுக்கணும். இப்போ அண்ணன் வந்து அவருக்கு வந்து கொடுக்கணுங்கிறத அவங்க தான் விரும்பி இருக்கணும். முதல்ல இங்கே பாருங்கள், கமல் அண்ணன் இந்த ஒப்பந்தத்தில் பேசி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம், எங்களுக்கு மாநிலங்களவை கொடுங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு இது பேசப்பட்டிருக்கணும்ல. அண்ணனுக்கு அப்படி முதல்ல பேசி கொடுத்துட்டாங்க. ஒரு முறை இருந்துட்டார். இம்முறை தருவதாக அவங்க வாக்கு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அது இப்போ அண்ணனுக்குமே என்னென்னா, திமுக கட்சியில் என்னை தேர்வு செய்யுங்கன்னு சொல்ல முடியாது. இவர் இன்னொரு கட்சி, இன்னொரு கட்சியின் தலைமை, அது கேட்க முடியாது. அவங்கள தான் கொடுத்துருக்கணும். அதை போய் இப்போ அதில் நம்ம போய் கருத்து சொல்லி நீங்கள் ஏன் அண்ணனுக்கு கொடுக்கலன்னு நம்ம சண்டை போட முடியாதுல்ல.
சார், ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த பணத்தகராறே மாநில பயணம் சொல்றாங்களா? பேசும்போதெல்லாம் அழுதுகிட்டே பேசுறாரு.
அதை பார்க்கும்போது காயமாக தான் இருக்குது, கஷ்டமாக இருக்குது. இப்போ எங்கள் ஐயா இவ்வளோ தூரம் காயம்பட்டிருக்காங்களே நினைக்கும்போது, நாங்கள்லாம் அவர் அருகில் இருந்து வளர்ந்த பிள்ளைகள். அது ஒரு தகப்பன் போல் நாங்கள்லாம் அன்பு வச்சு மதிப்பு வச்சு நேசித்த ஒரு பெரிய தலைவர். தனிப்பட்ட முறையில் என் மேலெல்லாம் ரொம்ப பேரன்பு வச்சு இருந்த ஒரு தலைவர். அவர் ஐயாவுக்கு இவ்வளோ தூரம் வருத்தம் இருக்குங்கிறத அவர் பதிவு பண்ணும்போது தெரியுது. இப்போ இதில் வந்து இதை ஒரு இதாக்கி பிரச்சனையாக்கி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. அந்த காயங்கள் நான் வந்து நம்புகிறேன், அது உறுதியாக ஆறிடும் தான் நினைக்கிறேன். அது காயங்கள் ஆறணும், அது ஆறிடும். அது கொஞ்ச நாள் விட்டால் அது சரியாயிரும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். கொஞ்ச நாள் விட்டால் சரியாயிரும்.
அன்புமணிக்கு எதுவும் அறிவுரை இல்லை சார்.
இல்ல, கட்சி நிர்வாகிகளுக்குள்ள இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட விவகாரங்கள் வந்து ஆறுன காயங்கள். இது மேல தலைமை நிறுவனரும் தலைவரும் ஏற்பட்ட முரண் தான் இப்போ.
இது என்ன இருக்குது, எங்கள் ஐயாவே சொல்கிறார்ல, தலைவரை அறிவிக்கும் போது ஆற தழுவுனே, கட்டி பிடித்தேன், கண்ணீர் வடித்தேன். ஒரு அந்த அதே பாசப்பிணைப்பு நெகிழ்ச்சி வந்து சின்ன சின்ன மன வருத்தங்களை தந்திருக்குது. அதை ரெண்டு பேரும் அருகே அருகே உட்காந்து பேசி தீர்க்கிற சூழல் இல்லாதனால அது பொது வெளியில் ஐயா பேச வேண்டியது வந்துருச்சு. அது இப்போ அவர் மனசுக்குள்ள இருந்ததை சொல்லிட்டாரு, அந்த காயம் வடிஞ்சிருச்சு, அது ஆறிட்டோம். அதை போய் நீங்கள் இதுவால் நான் கேட்குறது, இப்போ எங்கள் ஐயா வந்து சொன்னதுனால, இப்போ எங்கள் சின்னையா பற்றி சொல்கிறாரு, இந்த மாதிரி சொல்கிறார், அதனால இந்த நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, பின்னடைவு, இதனால தான் விலைவாசி ஏறிடுச்சு, இதனால தான் மின் கட்டணம் உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னா பேசலாம். அது ஒரு சின்ன இது கட்சிக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன முரண், அது சரியாயிரும், அது சரியாயிரும், அது சரியாகணும்.
சார், நீட் தேர்வுக்கு எதிராக பேசிட்டு இருந்த விஜய் இப்போ இன்னைக்கு வந்து இந்த கல்வி விருதுகள் வழங்கும் விழாவில் வந்து நீட் தேர்வை தாண்டி உலகத்துல சாதிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு சார். அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த?
அது சரிதான், சாதிக்க வேண்டியது இருக்குதா. என்னை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் மட்டுமே கல்வி அப்படிங்கிறத நான் ஏற்கலை. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். எங்களுடைய பார்வை, ஒரு நாட்டில் மருத்துவத்திற்கு, மருத்துவ கல்விக்கு, மருத்துவர்களுக்கு மதிப்பு அதிகமாக இருக்குது என்றால் அந்த நாடு நோயுற்ற சமூகம்னு அர்த்தம். அந்த நாடு நிறைய நோயாளிகளை கொண்டிருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு நாட்டில் காவல்துறைக்கு மதிப்பும் அந்த வேலைக்கு பெரிய இது, காவல்துறையை பார்த்து மக்கள் அச்சப்படுகிற சூழலும் இருக்குன்னா அந்த சமூகம் குற்ற சமூகமாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாட்டில் நீதிபதிகள் எல்லாம் தேவதூதர்களாகவும் இறைவனை ஆண்டவனை போல போற்றத்தக்கவராகவும் இருந்திருக்குன்னா அந்த நாடு குற்றச்சமூகமாக போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த நாட்டில் ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு தான் அறிவார்ந்த சமூகமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்குதுன்னு அர்த்தம். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தம்பி சொல்றதுல நீட்டுங்கிறது இருக்குது, அதை எல்லா தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்ப்புணர்வை காட்டுது. மற்ற எல்லா மாநில முதல்வர்களோடும் பேசி கலந்து, இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தை முதல்வர் ஒரு இதுக்கெல்லாம் கூட்டினாங்களா, அது மாதிரி கூட்டி பேசி, இது உழைக்கும் அடித்தட்டு மக்கள் பல ஆண்டு பல நூறு ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மருத்துவ படிப்புங்கிறதே ஒரு பெரும் கனவாயிருது. மருத்துவம் மட்டும் இல்லை, எதுவுமே எந்த நாட்டில் இல்லாத கொடுமை என் நாட்டில் தான் ஒரு விரும்பிய கல்வியை கற்கிறது அவ்வளவு கொடுமையாகவும் கடினமாகவும் இருக்குது. இங்கே தான் நீங்கள் விரும்பியதை படிக்கவே முடியாது. பிள்ளைகள் விரும்பி கற்கிற கல்வியை கொடுக்க வேண்டியது அரசின் முதன்மையான கடமை. அதை கொடுக்க மறுப்பது பெரிய கொடுமை. அது அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த அரசு. அதனால தம்பி சொல்றது சரிதான். அதுக்காக நீட்டில் நம்ம நீட்டில் எழுதி மருத்துவராக முடியுங்கிறதுக்காக உயிரை மாய்த்து கொள்ளுகிறதெல்லாம் ரொம்ப மன வலியை தருது. நம்ம பிள்ளைகள் அது அதுக்கு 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 நம்ம துணிவும் வரணும். சரி வரலை விடுவோம், அடுத்த முறை எழுதுவோம் அப்படிங்கிற ஒரு துணிவு வரணும். பிள்ளைங்க வந்து பாருங்கள், மனமுதிர்ச்சி ஏற்று இந்த தோற்று போயிடுவோமோங்கிற அச்சத்திலே தற்கொலை செஞ்சு கொள்வது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுல்ல.
சார், இந்த தடவை சட்டமன்ற தேர்தல் ரெடி ஆயிட்டு இருக்கீங்க. விஜய் எதிர்த்து நீங்க நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? களமிறங்கறதுக்கு ஏதாவது? ஏன்னா தனிச்சு நிக்க போறதா
நாங்கள் என்ன இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் என்ன எது பகையா? அண்ணன் தம்பி தான் நாங்கள் ரெண்டு பேரும்.
இல்ல சார்,
அவரை எதிர்த்து போடுறதுக்காக நான் கட்சி ஆரம்பித்து வேலை செய்கிறேன்னு நினைக்கிறீங்க?
அவரை எதிர்க்க வேண்டிய சூழல் வந்துருச்சு சார். ஜனநாயக போட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, தனிப்பட்ட போட்டி இல்ல.
நான் கேட்குறது உங்களுக்கு vijay வருவார் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு தான் நான் கட்சி ஆரம்பித்து 15 வருஷமாக போராட்டிருக்கேன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை, நீங்க தேர்தல் இந்த தேர்தலில் அப்படி போட்டியிட வாய்ப்பு இருக்கான்னு.
பின்ன இந்த கேள்வியே தப்பு. அது சும்மா அதெல்லாம்.